நமது ராணுவ வீரர்களுக்கு மருத்துவ சேவை அளித்துவிட்டு தமிழக மக்களுக்காக மருத்துவத்துறையில் சேவை செய்து வரும் காது மூக்கு தொண்டை சிறப்பு மருத்துவர், காட்டாங்குளத்தூர் SRM பல்கலைக்கழகத்தின் முன்னாள் சார்பு வேந்தர், இப்போது ஆலோசகர் லெப்டினன்ட் கர்னல் டாக்டர் அருணாச்சலம் ரவிக்குமார் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
கொண்டு வந்து மக்களிடையே விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. மிகவும் வரவேற்கத்தக்கது.
வணக்கம். கடந்த 20 வருடங்களாக மக்களிடம் மருத்துவத்தை நேரடியாக மருத்துவ செய்திகளை, தகவல்களை, விழிப்புணர்வை கொண்டு சென்ற ஹெல்த் ரிப்போர்ட் இப்போது 21ஆம் வருடத்துல இதனுடைய தொடர்ச்சியாக ஹெல்த் ரிப்போர்ட் சேனல் டிஜிட்டல் மீடியாவுக்கு வர்றாங்க. அவர்கள் மீண்டும் ஒரு அற்புதமான ஒரு வெற்றி பெற நல்வாழ்த்துக்கள். ஏராளமான விஷயங்களை அவங்க மக்கள்கிட்ட 20 வருடங்கள் தொடர்ச்சியாக மக்கள்கிட்ட ஒரு பத்திரிகை நடத்துறது ஒரு
வணக்கம், நான் டாக்டர் ஜாகிர் ஹுசேன், எலும்பு மூட்டு சிகிச்சை நிபுணர், தாஷ் மருத்துவமனை, சென்னை. ஹெல்த் ரிப்போர்ட் மாத இதழ் சுமார் 20 ஆண்டுகளாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. இது பல்வேறு மருத்துவ கட்டுரைகளை வெளிக்கொண்டு வந்து மக்களிடையே விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. மிகவும் வரவேற்கத்தக்கது.
வணக்கம். கடந்த 20 வருடங்களாக மக்களிடம் மருத்துவத்தை நேரடியாக மருத்துவ செய்திகளை, தகவல்களை, விழிப்புணர்வை கொண்டு சென்ற ஹெல்த் ரிப்போர்ட் இப்போது 21ஆம் வருடத்துல இதனுடைய தொடர்ச்சியாக ஹெல்த் ரிப்போர்ட் சேனல் டிஜிட்டல் மீடியாவுக்கு வர்றாங்க. அவர்கள் மீண்டும் ஒரு அற்புதமான ஒரு வெற்றி பெற நல்வாழ்த்துக்கள். ஏராளமான விஷயங்களை அவங்க மக்கள்கிட்ட 20 வருடங்கள் தொடர்ச்சியாக மக்கள்கிட்ட ஒரு பத்திரிகை நடத்துறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, அது ஒரு மிகப்பெரிய சாதனை. அதைத் தொடர்ந்து டிஜிட்டல் மீடியாலையும் சாதனை புரிய வர ஹெல்த் ரிப்போர்ட் மற்றும் நண்பர் ஸ்ரீராமுக்கும் வாழ்த்துக்கள். வணக்கம்.
வணக்கம். என்னோட பேர் வந்து டாக்டர் யஷ்வந்த் குமார் ரேணுராமன், யஷ் பல் மருத்துவமனையோட சீஃப் கன்சல்டன்ட் அண்ட் ஃபவுண்டர். எனக்கு வந்து ஸ்ரீராம் ஒரு 20 வருஷத்துல கன்சிஸ்டண்டா ஒரு பத்திரிகையை, குவாலிட்டியான ஒரு பத்திரிகையை நடத்திட்டு வராரு. பத்திரிகை நல்லா போகுது, சேல் ஆகுது இல்லை அதெல்லாம் படாம கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸை ரொம்ப பொருட்படுத்தாம ஃபென்டாஸ்டிக்காக நடத்திட்டு வராரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள் அவருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ரவிக்குமார் அருணாச்சலம். நான் வந்து எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் ப்ரோ வைஸ் சான்சலர் மெடிக்கல் இருந்துட்டு இப்போ அட்வைசராக இருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் என்னன்னாக்கா, நம்ம ஹெல்த் ரிப்போர்ட் மேகசின் இருக்குங்களா, அது வந்து 20 வருஷம் நடந்துருக்காங்க. ரொம்ப அருமையாக நடந்துருக்காங்க. நல்ல கருத்துக்களை கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்கிறாங்க. 20 வருஷம் வெளியிட்டு அவங்க நல்ல இதாக இருக்காங்க. அது கொண்டாடுறதுக்கு அது நான் சேர்ந்துட்டு நானும் அது அந்த விழா சிறப்படுத்த விரும்புகிறேன். ரெண்டாவது, இந்த ஹெல்த் ரிப்போர்ட் மேகசினில் நல்ல கருத்துக்கள், நம்ம லேட்டஸ்ட் மெடிசன் என்ன நடக்குது, ஃபார் எக்ஸாம்பிள் இஎன்டி நான் காது மூக்கு நிபுணர், அந்த துறையில இருந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க. எண்டோஸ்கோபி சர்ஜரியாக இருக்கட்டும், காக்லியர் இம்ப்ளான்டாக இருக்கட்டும், இல்லை ரோபோட்டிக் சர்ஜரி ஒரு லேட்டஸ்டாக ரோபோ வச்சு ஆப்ரேட் பண்ணுறதுலாம் இருக்குங்க. அதெல்லாம் நல்லா செய்கிறாங்க. அந்த அது ரொம்ப நல்லா எங்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறாங்க. லேட்டஸ்ட் என்ன பண்ணுறாங்க அதெல்லாம் கொண்டு போய் அவங்க நல்லா அதை வந்து செஞ்சு கொடுக்குறாங்க.
ஹெல்த் ரிப்போர்ட் மருத்துவ மாத இதழ் 2006ஆம் ஆண்டு தொடங்கி இன்று 2025ஆம் ஆண்டு அறிவிப்பு வைத்து மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய ஹெல்த் ரிப்போர்ட் மருத்துவ மாத விழிப்புணர்வு இன்று தமிழகத்தில் மருத்துவ இதழ்களில் சிறந்த இதழாக அங்கீகாரம் பெற்றுள்ளது. அங்கீகாரம் பெற்றுள்ளது சொல்லப்போனால் சங்கர் நேத்ராலயா 2 முறை அங்கீகாரம் சர்டிஃபிகேட் அளித்து வாழ்த்து தெரிவித்தார்கள். தமிழக முதல்வர் வாழ்த்து தெரிவித்துள்ளார்கள். டாக்டர் மு. கலைஞர் ஐயா, டாக்டர் சுர்ஜித் சிங் பர்னாலா அவர்கள் அவருடைய நல்வாராக பத்திரிகை அறிந்து ஹெல்த் ரிப்போர்ட் பத்திரிகை ஆங்கில அது எங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கிறார்கள். அதே போல் 8 10 வருடத்துக்கு முன்னால் கவர்னர், தமிழக கவர்னர் ரோசையா அவர்கள் ஹெல்த் கண்ட்ரோல் பற்றி சிறப்பு விழிப்புணர்வை ஆங்கிலத்தில் அவார்டு அளித்தார். அது மேலும் எங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவர்கள் இன்று டிஜிட்டல் மீடியாவிற்கு வர இருக்கிறார்கள். ஹெல்த் ரிப்போர்ட் என்ற சேனலை அறிமுகப்படுத்தி மேலும் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த உள்ளார்கள் டிஜிட்டல் மீடியா மூலமாக. இது மிகவும் வரவேற்கத்தக்கது. நான் இவர்களுக்கு இந்த டிஜிட்டல் மீடியாவை பெருமளவு மக்களிடம் கொண்டு சேர்க்க.